Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி மீண்டும் வந்துவிட்டேன். என் வாழ்க்கை ஒரு முறையாவது, அதாவது என் வாக்கை ஒரு முறையாவது முழுமையாக கேட்டுவிடு என்று உன்னை தேடி வந்த காரணம், ஆசை ஆசையாக உன்னிடத்தில் நீ தேடி வைத்து கொண்ட ஒன்றை அதை இன்னொருவர் பறிக்க ஆசைப்படுகிறார். அதை இழக்க வேண்டும் என்று நினைத்ததால் இதை கேட்காமல் தள்ளிவிட்டு சென்றுவிடு. ஆனால் இந்த காரணத்திற்காகவும் உன்னிடத்தில் இருப்பதை இழக்க மாட்டேன் என்று நீ நினைத்தால் ஒரு முறை எனும் இதை முழுமையாக கேட்டுவிடு குழந்தையே. படாத கஷ்டங்களை பட்டு தனக்கென தேடி வைத்திருக்கும் ஒன்றை இன்னொருவர் பறிக்க நினைக்கிறார் என்று தெரிந்தால் மனம் எத்தனை கொந்தளிக்கும் என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ பாதைகளை கடந்து வந்திருக்கின்றாய். முட்கள் நிறைந்த பாறைகளை கடந்து வந்திருக்கின்றாய். மனம் முழுவதும் காயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்கும் இருப்பது தனக்கு இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். எல்லோரும் சுகமாய் வாழும் இந்த நேரத்தில் நான் மட்டும் ஏன் இத்தனை வேதனைப்பட வேண்டும் என்ற வருத்தத்திலும் இருந்தாய். அதையெல்லாம் தாண்டி உனக்கென ஒன்றை நீ பறித்து கொண்டு அதை கையில் வைத்து பத்திரப்படுத்தி வரும் இந்த நேரத்தில் அதை உன்னிடத்தில் இருந்து தட்டி பறிக்க வேண்டும் என்று நினைக்கும் இவர்களை பற்றித்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். எந்த நிலை வந்தாலும் உனக்கு நல்ல நிலை வரக்கூடாது என்று உன் அருகில் காத்திருக்கும் இவர்களை பற்றித்தான் உன்னிடத்தில் பேச வந்தேன். எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் நீ தள்ளப்படலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நல்ல நிலை வந்துவிடக்கூடாது என்று அவர்கள் உன்னை கண்காணித்து வருகிறார்கள். நீ சிரித்து வாழ்ந்துவிடக்கூடாது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. வாழும்போது சிறிது காலமாவது நான் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்று நீ கேட்கின்றாய். அந்த சிறிது காலம் கூட நீ சிரித்து வாழக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். உன் அருகில் அந்த பாதையில் நடந்து செல்லாதே என்று சொல்லத்தான் வந்தேன். உன் பாதையை மாற்றிவிடலாம் என்று தான் வந்தேன். நான் இன்று அவர்களிடத்தில் இன்று இருந்து தள்ளி உன் பாதையை மாற்றி அமைத்து கொடுக்கின்றேன். உனக்கு அல்லது உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தேன். அதை வேறு எவரின் கைகளிலும் கொடுக்க விடக்கூடாது என்ற உள்ளம், அந்த எண்ணத்தோடு வந்தேன். உன் சாய்பாபாவின் உள்ளம் புரிந்ததா உனக்கு? அதை மட்டும் அவர்கள் தட்டி பறித்து விட்டால் என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுவாய். நீ மனமுடைந்து விடுவாய். அதை எந்த நேரத்திலும் பார்க்க நான் தயாராக இல்லை என்ற போதுதான் இந்த நேரத்தில் ஒரு அடி வந்து வைத்தேன். உன் கைகளில் இருப்பது உனக்காக, வாழ்ந்து வருவது உனக்காக மட்டும்தான் என்று நான் முடிவு செய்து உன்னை தேடி வந்த காரியத்தை வெற்றி அடையவும் செய்துவிட்டேன். இனி எத்தனை தான் சங்கடம் கட்டிக்கொண்டு வந்தாலும் உன் கரத்திலிருந்து அதை தட்டி பறிக்க முடியாது என்பதை நான் சத்தியம் செய்து கொடுத்து சொல்கிறேன். வேதனைப்படாதே, வீணான வேதனைப்படாதே. உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்கானது உனக்கு மட்டும்தான் என்ற நம்பிக்கையோடு இரு. எவரையும் உன் அருகில் அனுமதிக்காமல் நான் உன்னை பாதுகாத்து உன் வாழ்க்கையை பலப்படுத்தி தருகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.